இப்போ அவரைக்காய் கரமேது பார்க்க போகிறோம். எண்ணெய் கடுகு போட்டேன். இது உளுத்தம்பருப்பு. வேணும்னாக்கா ஒரே ஒரு வத்த மிளகா போட்டுக்கலாம், நான் போடல. கருவேப்பிலை.
न पिता न भ्राता न बन्धु नान्य कोऽपि नो ते
அவரைக்காய் அது பாருங்கள், இந்த மாதிரி திருத்தி வச்சுன்னு இருக்கோம். நல்லா இப்படி வதக்கியாச்சு, நல்லா வதக்கியாச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் ஜலம் தெளிச்சுட்டு அப்படியே மூடி வைக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இது ரொம்ப உப்பு வாங்காது, கொஞ்சம் தானே காய், அதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். எப்போவுமே உப்பு வந்து பாதி வெந்தப்புறம் தான் போடணும்பா பாட்டி. அதனால் உப்பு பாதி வெந்த உடனே, இது காய் பாதி வெந்த உடனே உப்பு போட்டாச்சு. நல்லா வெந்துட்டு நல்லா ஒரு பொடி தேங்காய் போட போகிறோம். அவ்வளோதான், அவரைக்காய் கரமேது ரெடி. அவரைக்காய் கரமேது ரெடி. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு குழம்பு பார்க்க போகிறோம். நல்லெண்ணெய் குத்தி கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தல், கருவேப்பிலை. சக்கரவள்ளி கிழங்கு அப்படி குட்டி குட்டியாக பிஞ்சு கிழங்கு இப்படி திருத்தி வச்சுன்னு இருக்கேன்.
उदीरताम् अवर दुःखनाशका उन्नत्यमाना यामि।
ஒரு புடி கடலை, பச்சை கடலை, பச்சை கடலையும் போட்டு இப்படி
ऊर्जं अमृतं हरितः श्रीरामं परिसुखं बुद्धभगवान् अस्मत् पितामहान् सदा नमस्कर्पयामि।
அவ்வளோ. புளிஜலம் எலுமிச்சம்பழம் சைஸு புளியை எடுத்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன்.
माभिर् सन्तोषणैः श्रीवत्सगोत्रान् श्रीरामशर्मा आदित्य भगवान् अस्मत्
அது ஃபுல்லாக குத்திர போகிறேன். பாதி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் உப்பு போட்டுப்போம்.
प्रपितामहान् सदा
அதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். பாதி கொதிச்சுட்டு உப்பு போட்டோம்.
कारुण्य पितॄन् स्वता नमस्त पितृव्य मातुला वर्गद्वय कारुण्य पितॄन् स्वता नमस्तर्पयामि।
தெரியறதா?
पितृव्य मातुलादीनान् सर्वान् वर्गद्वय कारुण्य पितॄन् स्वता नमस्तर्पयामि।
இதில் ரெண்டு ஸ்பூன் பொடி.
पितृव्य मातुलादीनान् वर्गद्वय सर्व कारुण्य पितृपतिं
ஏற்கனவே நேற்றுக்கு வீடியோலேயே போட்டிருக்கேன் பொடி அரைக்கிறது எப்படி குழம்புக்குன்னு.
वर्गद्वय सर्व कारुण्य पितृपत्नी स्वता नमस्तर्पयामि।
அந்த பொடி தான் இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கோம். ஸ்பூனால் நல்லா பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கோம்.
नागाचार
நல்லா ஃபுல்லாக
वर्गद्वय
ஒரு புடி தேங்காய் எடுத்துட்டுருக்கோம். இதை நல்லா அரைச்சி அப்படியே அந்த குழம்புல குத்திர போகிறோம்.
மாத்ரு பிதாமகி பிரபிதாமகினாம் யதாஸ்தானம் சகோதரஞ்ச தீர்த்தாரஞ்ச யாச்சாரஞ்ச அஸ்மாத் கோஷாத் கௌண்டன்யகோத்ராணாம் ஸ்ரீனிவாச ரங்கநாத.
தேங்காய் அரைச்சதையும் இதில் குத்திட்டோம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. தெரியுறதா? குழம்பு ரெடி, அவ்வளோதான்.